அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லிடுறேன். நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை தந்தேரஸ் வந்து இருக்குதுங்க. இந்த தந்தேரஸ் அப்படிங்கிறது தன்வந்திரி பெருமாள் வந்து அவதரித்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நாம் வந்து செய்ய வேண்டிய முக்கியமான ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று வந்து மார்வாடிகள் செய்யக்கூடிய பரிகாரம், இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள் குறித்து ஒரு பரிகாரம்னு இருக்கும். இவை தவிர நாளைய நாளில் நம்ம யம தீபம் ஏற்றுவது நம்மளுடைய குடும்பத்துக்கே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ம வினைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன மூணு வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைய நாளில் செய்ய வேண்டிய லக்ஷ்மி குபேர பூஜை குறித்து தான். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை நம்ம வந்து செல்வம் சேருவதற்காகவும் வறுமை நிலை நீங்குவதற்காகவும் வீட்டில் வந்து செய்வோம். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் இதை பிரம்மாண்டமாக வந்து செய்யலாம். நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறது பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு முறை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து தந்தேரஸ் அன்னைக்கு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஒருவேளை உங்களால் தந்தேரஸ் அன்னைக்கு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் தீபாவளி அன்னைக்கு செய்யலாம். அதாவது இந்த பதினெட்டாம் தேதியும் நீங்கள் செய்யலாம், அல்லது இருபதாம் தேதியும் வந்துட்டு செய்யலாம். மெத்தடு வந்து சேம் தான். பொதுவாக வந்து தந்தேரஸ் அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜையும் தீபாவளி அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் பூஜையும் தான் செய்வாங்க. இல்லைங்க நாங்கள் தந்தேரஸ் அன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருப்போம், தீபாவளி அன்னைக்கு நாங்கள் இதை செய்யலாமா அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லைங்க தீபாவளி அன்னைக்கு நாங்கள் வந்து வீட்டில் அசைவம் சாப்பிடும் பழக்கம் வந்து இருக்குது, தந்தேரஸ் அன்னைக்கே செஞ்சுக்கலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். மெத்தடு மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா மிடில் கிளாஸ் பூஜைன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா இதுக்கு கலசமெல்லாம் வச்சு அதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு பொருட்கள் அதிகமாக தெரியும், என்னடா இது இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்குவீங்க. அதனால் எவ்வளவு சிம்பிளாக செய்ய முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக வந்து நான் இதை உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் பூஜை செய்கிறனாவே எப்போதுமே நம்ம வீடு பூஜை அறை பூஜை பொருட்கள் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்குவோம். அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை மாலை நேரத்தில் தான் செய்யணும். இப்போ நீங்கள் தந்தேரஸ் அதாவது பதினெட்டாம் தேதி செய்கிறீங்க அப்படிங்கும்போது மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே செஞ்சுருங்க. இல்லை தீபாவளி அன்னைக்கு செய்கிறீங்க அப்படிங்கும்போது திங்கட்கிழமை நாள்லேயே மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. ஏன்னா அப்போ நமக்கு அமாவாசை திதியும் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படம் இருந்தாலும் சரி, இல்லை லக்ஷ்மி குபேரர் படம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதை நல்லா பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் தூய்மைப்படுத்திக்கோங்க. இல்லைன்னா தண்ணீர் வச்சு கூட நீங்கள் வந்துட்டு தூய்மைப்படுத்திக்கலாம். அடுத்தது சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. பச்சை நிற குங்குமம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அவசியமாக அந்த கலர் குங்குமத்தில் நீங்கள் லக்ஷ்மி குபேரர் படத்தை அலங்காரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் அந்த அன்னைக்கு நீங்கள் புதுசாக ஒரு சின்ன டப்பாவாவது இந்த பச்சை குங்குமத்தை வாங்கி பூஜை அறையில் வைக்கிறது இன்னும் சிறப்பு. சரி, இப்போ இது மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது பூக்கள், வாசனை மிகுந்த எந்த பூக்களை வேணாலும் நீங்கள் படத்துக்கு வந்து வச்சிடலாம். தாமரை பூ கிடைச்சிச்சு, அன்றைக்கி விலை கம்மியாக இருந்துச்சு, நான் வாங்கினேன் அப்படின்னா நீங்கள் அதையும் கூட வந்து வச்சுக்கலாம். அடுத்தது ரெண்டு தீபம் வந்து ஏற்றுங்க. மண்ணகலில் ஏற்றினாலும் சரி, இல்லை குபேர தீபம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை ஏற்றினாலும் சரி, இல்லை குத்து விளக்கு வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதை வந்து ஏற்றுங்க. நெய் தீபமாக ஏற்றுவது சிறப்பு. இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. அடுத்து நிவேதனம்னு பார்க்கும்போது அவல் நீங்கள் வாங்கி வச்சாலே வந்து போதுமானதாக இருக்கும். அவல் வைக்கலாம். இல்லை கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா பாசிப்பருப்பு பாயாசம் வந்து வைக்கலாம். இல்லைன்னா பால் பாயாசம் வைக்கலாம். பழங்களில் வந்து மாதுளம்பழம், நெல்லிக்காய் இதெல்லாம் வைக்கிறது சிறப்பு. அடுத்தது ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை மண் அகலோ கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு வீட்டில் சில்லறை காசு ஏ ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபான்னு எவ்வளோ இருந்தாலும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா தண்ணீரில் வந்து கழுவி நல்லா காய வச்சுக்கோங்க. அதை வந்து அந்த கண்ணாடி பவுலுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம பூஜை அறையில் அந்த சாமி படத்துக்கு முன்னாடி வந்து வைக்கணும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர யந்திரம் வந்து நம்ம வரையணும். இந்த யந்திரத்தை நம்ம வந்து தரையில் வந்து வரையக்கூடாது. அதனால் மணப்பலகை இருந்தது அப்படின்னா மணப்பலகையை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மஞ்சளாலேயோ அல்லது குங்குமத்தாலேயோ இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் இந்த குபேர யந்திரத்தை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. மணப்பலகை இல்லாதவங்க ஏதாவது ஒரு துணி விரித்து வச்சுக்கோங்க. வெள்ளை நிற துணியோ பச்சை நிற துணியோ ஏதாவது ஒரு துணி விரித்து அதில் வந்துட்டு நீங்கள் குங்குமத்தாலேயோ மஞ்சளாலேயோ இந்த குபேர யந்திரத்தை வரைஞ்சிக்கோங்க. இந்த எந்திரத்தில் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்குறேன்னு இல்லையா, இந்த நம்பர்ஸ் நல்லா தெளிவாக தெரியணும். இப்போ இருபத்தஞ்சு அப்படின்னா ரெண்டு அஞ்சு நல்லா பர்ஃபெக்டாக கிளியர் கிளியராக வந்து தெரியணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த பாக்ஸினுடைய ஒரு ஓரத்தில் தான் நீங்கள் வந்து எழுதிக்கணும், சரிங்களா? அடுத்தது இந்த ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் நம்ம அஞ்சு ரூபா காசு வந்து வைக்கணும். ஒன்பது அஞ்சு ரூபா காசு வந்து நமக்கு தேவைப்படும். இந்த காசுகளை முன்னாடியே கழுவிட்டு இந்த நம்பரை மறைக்காத மாதிரி ஒரு ஓரமாக அந்த கட்டத்துக்குள்ளே நீங்கள் வைங்க. இப்போ இந்த அஞ்சு ரூபா காசுக்கு மேலே மஞ்சளும் குங்குமமும் வச்சுருங்க. இப்போ வீட்டில் என்ன பூக்கள் இருந்தாலும் சரி, மல்லிகை பூ இருந்தாலும் சரி, சாமந்தி இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இதை எடுத்து இந்த காசு மேலே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ ஒன்பது காசு மேலேயும் ஒன்பது பூக்கள் வந்து இருக்கணும். இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், இந்த நம்பர் வந்து பளிச்சுன்னு தெரியணும். நம்பரை மறைச்ச மாதிரி நீங்கள் காசு வைக்கக்கூடாது, ஓரமாக தான் வைக்கணும். ஆனால் கட்டத்துக்குள்ளே தான் நம்ம வைக்கணும். அடுத்து இப்போ இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். இப்போ விநாயகர் படம் சிலை வச்சுருந்தீங்கன்னா பக்கத்தில் முதல்ல கொண்டு வந்து வச்சுருங்க. ஏன்னா முழு முதற் கடவுள் விநாயகர் வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரை வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா மஞ்சள் பிள்ளையாராவது பிடிச்சு வச்சுக்கோங்க.
அடுத்தது உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. இந்த பூஜையினால் எங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும்னு வேண்டிக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து தொடங்குங்க. இது எப்படி தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தாமரை பூ கிடச்சிச்சு அப்படிங்கும்போது ஒவ்வொரு தாமரை இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு ரூபா காசு வச்சு குங்குமம் வச்சு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு அந்த பூக்களையும் அந்த காசையும் பக்கத்தில் ஏதாவது ஒரு தாம்பூலத்தட்டு வச்சு அதில் வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். இப்போ நூற்றி எட்டு இதழ்கள் உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி நூற்றி எட்டு ஒரு ரூபாயை பயன்படுத்தி ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றிங்கிற மந்திரத்தை சொல்லி சொல்லி நீங்கள் இது போல் அர்ச்சனை வந்து செய்யலாம். தாமரை பூ கிடைக்காது அப்படிங்கிறவங்க மல்லிகை பூ பயன்படுத்தி கொஞ்சம் ஒரு ரூபா காசில் குங்குமம் வச்சு நீங்கள் இது போல் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாம்பழத்தட்டில் வந்து வச்சுக்கலாம். ஒரு ரூபா காசு நூற்றி எட்டு இல்லாதவங்க இருபத்தி ஏழு ஒரு ரூபா காசு இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வச்சு இது போல் வந்து அர்ச்சனை செஞ்சுக்கலாம். இல்லைங்க சில்லறை காசே இல்லை, இந்த மாதிரி எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து மிக்ஸ்டாக பவுலில் வந்து போட்டுக்க சொன்னேன் இல்லையா, ஒரு ரூபா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபாலாம் மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் பூஜை அறையில் வச்சாவே போதும். நீங்கள் மல்லிகை பூக்களை மட்டும் வச்சே ஓ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு நீங்கள் மந்திரம் சொல்லி அந்த பூக்களை வந்து மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வந்துட்டு சமர்ப்பணம் செய்யலாம். லக்ஷ்மி குபேர பூஜையாக இருந்தாலும் முதல் பூஜையை நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு தான் செய்யணும். ஏன்னா அவங்கக்கிட்ட இருந்து தான் செல்வம் வந்து குபேரருக்கு வந்துச்சு, சரியா? இப்போ வந்து இந்த மாதிரி சொல்லிடுங்க. அதன் பிறகு நீங்கள் மறுபடியும் குபேரருக்குரிய மந்திரம் சொல்கிறேன், அதை நீங்கள் சொல்லி இது போல் மறுபடியும் வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லைங்க நாங்கள் ரெண்டையும் ஒட்டுக்காவே சொல்லிடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் வந்து செய்யலாம். அப்போ நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ தனித்தனியாக சொல்கிற மாதிரி இருந்தால் மகாலட்சுமி தாயாருக்கு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு வந்து சொல்லலாம். குபேரருக்கு சொல்லும்போது ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமக இந்த மாதிரி சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தே நாங்கள் அப்படி ரெண்டு பேர்த்து பாதத்துலேயும் வச்சு வச்சு பூக்களை சமர்ப்பணம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இப்படி சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நமக. இதில் ஸ்ரீம்ங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரம். இப்போ குபேரர் லக்ஷ்மி ரெண்டு பேர்த்தினுடைய பேரையுமே நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிட்டோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து கற்பூர ஆராத்தி காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த நாளில், அதாவது தந்தேரஸ் நாளில் நீங்கள் ஏதாவது தங்கம் வெள்ளி பொருள் வாங்கியிருந்தீங்கன்னா அதையும் கூட நீங்கள் இந்த பூஜையில் இடம் பெற செய்கிறது இன்னும் விசேஷம். அதன் பிறகு அந்த பவுலில் வந்துட்டு நான் சில்லறை காசு போட்டு வச்சுருந்தேன், போட்டு வைக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு உங்கள் கைகளால் அப்படியே அள்ளி அள்ளி கீ அந்த கிண்ணத்துக்குள்ளே மறுபடியும் போடுங்க. இப்படி அள்ளி அள்ளி போடும்போது இந்த காசு ஒன்றோட ஒன்று மோதி நல்ல ஒரு ஒலி எழுப்பும். இந்த ஒலி வந்து குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த காசுகள் மேலே நம்ம இப்படி ஒலி எழுப்புறது. இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இப்போ இதெல்லாம் வந்து அப்படியே வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு சாமி படத்தை இருந்த இடத்துலையே எடுத்து வச்சுருங்க. பிரசாதமெல்லாம் நீங்கள் நைட்டே சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை இப்போ தான் நீங்கள் எடுக்கிறீங்கனாலும் நீங்கள் வந்து அதை சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க.
அடுத்தது இந்த சில்லறை காசுகள் எடுத்தீங்க இல்லையா, அதையும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஆனால் இந்த எந்திரம் இருக்குது இல்லையா, நம்ம குபேர எந்திரம் வரைஞ்சு பாருங்கள், அதுக்குள்ளே அஞ்சு ரூபா காசு ஒன்பது வச்சோம் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் யாருக்குமே வந்து கொடுக்கக்கூடாது. அது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும்தான். இப்போ இந்த சில்லறை காசுகளை எடுத்து உங்களுடைய பீரோவில், பர்ஸில், ஹேண்ட்பேக்கில், தொழில் செய்யக்கூடிய இடத்துல இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இது உங்கள் வீட்டு ஆளுங்க தவிர வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் இந்த எந்திரத்தை நீங்கள் வந்து மணப்பலகையில் வரைஞ்சிருந்தீங்க அப்படிங்கும்போது ஒரு ஈர துணி வச்சு நீங்கள் இதை அப்படியே தொடச்சி க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ இந்த பூஜையை இந்த தந்தேரஸ் நாள்லேயும் தீபாவளி அன்றைக்கும் நாங்கள் செய்ய தவறிட்டோம், வேறு எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலையும் நீங்கள் இதை செய்கிறது சிறப்பு. இதில் நான் எந்த அளவுக்கு சிம்பிளாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.